இன்றைய தினம் அஹ், வாகரை அஹ், மண்ணுக்கு வருகை தந்து அஹ், இங்கே வந்து கதிரவெளி பாடசாலையிலும் அஹ், மற்றும் தட்டுமுனை வாகரையினுடைய தட்டுமுனை அஹ், கிராமத்தில் இருக்கின்ற அஹ், அஹ், சிறுவர் பாடசாலைகளிலும் அஹ், மக்கள் அஹ், அஹ், முகாம்களில் தங்கியிருக்கின்றார்கள். அஹ், மாவிலாறு அஹ், உடைந்த மாவிலாறு அணைக்கட்டு உடைந்ததன் காரணமாக அந்த பகுதியில் அஹ், முழுமையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. அஹ், அந்த மக்கள் ஐம்பத்தி எட்டு குடும்பங்கள் அஹ், கதிரவெளியிலே அஹ், அஹ், இருக்கின்றார்கள். அஹ், கிட்டத்தட்ட நூற்றி அறுபது மக்கள் அஹ், அஹ், அங்கத்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அதே போன்று அஹ், தட்டுமுனையிலும் வந்து அஹ், நீண்ட நாளாக அந்த மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அஹ், இன்று வந்து நாங்கள் அஹ், அஹ், தட்டுமுனையில் இருக்கிற அஹ், சுமார் நூறு அஹ், மக்களுக்கு அஹ், மதிய உணவாக வந்து அஹ், நா- இரவு உணவாக வந்து அஹ், நாங்கள் அஹ், பான் வழங்கியிருந்தோம், பானும் பழமும் வழங்கி வழங்கியிருந்தோம். அஹ், அந்த உதவியை, பேரிடர் கால உதவியை வந்து அஹ், நோர்வே வாழ் தாயக அஹ், மக்கள் அஹ், அந்த பேரிடர் உதவியை வந்து அஹ், நோர்வேயினுடைய அஹ், Tamil Murasam அஹ், வானொலி அமைப்பினூடாக அந்த பணி அஹ், இடர்கால பணி அஹ், மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அஹ், ஆகவே அந்த உதவியை நாங்கள் இன்றைக்கு அந்த அஹ், அஹ், நூறு குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். அஹ், இதே போன்று தொடர்ந்தும் வந்து எங்களோட தாயகத்திலே அஹ், அஹ், எங்களுடைய பகுதிகள் வெள்ளத்தால் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு பூராகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடர்கால உதவியை அஹ், எங்களுடைய தாயக உறவாக இருக்கின்ற இப்படிப்பட்ட அமைப்புகள் அஹ், மிக முன்முறமாக செயற்பட்டு வருகின்றார்கள். அஹ், தொடர்ந்தும் வந்து எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த மக்களுக்கு அஹ், இந்த அஹ், Tamil Murasam வானொலி அதே போன்று ஏனைய அமைப்புகளும் வந்து உதவி செய்வதற்கு முன்வாரது வழமை. அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைய அஹ், இரவு போசனத்தாக போசனமாக வந்து நாங்கள் அந்த பானம் பழமும் நாங்கள் வழங்கி வைத்திருக்கிறோம் என்பதை அஹ், கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.